சாஃப்டான ஸ்வீட்டான அப்பம் ரெசிபி இன்றைக்கி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக சீக்கிரமாக செஞ்சிடலாம், ரொம்ப டைம் எடுக்காது. எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இன்றைக்கி அப்பம் செய்யறதுக்கு 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு மைதா மாவு. நீங்கள் கோதுமை மாவு எந்த கப்பில் எடுக்கணும் அதே கப்லேயே அரை கப் மைதா மாவு, அரை கப் ரவை, வறுக்காத ரவையாக எடுத்துக்கோங்க, அது டக்குன்னு ஊறி நல்லாயிருக்கும். அரை கப் ரவை, அரை கப் சீனி, அரை கப் போதும். அதுக்கு மேலே சேர்த்திங்கன்னா தித்திப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ரொம்ப வேணால் கொஞ்சம் நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். நான் கரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த பதத்தில் மாவு இருக்கணும்னு சொல்லிட்டு. பசங்க உங்கள்கிட்ட ஸ்நாக்ஸ்க்கு டக்குன்னு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப டைம்லாம் எடுக்காது, ஊற வைக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. நான் ஒரு 5 நிமிஷம் தான் இதை வச்சுருந்தேன். நான் அந்த எண்ணெய் ஹீட்டாகிற கேப்லேயே அது ஊறிடுச்சு. நல்லா கலக்கிட்டு ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். மாவு இந்த பதத்தில் இருக்கணும், அப்போ தான் அப்பம் நல்லா உப்பி வரும். ஒரு 5 நிமிஷம் மஸ்ட்டு ரெஸ்ட் வைங்க, ரொம்ப நேரம்லாம் வேண்டாம். ஊற்ற போகும்போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா சொல்லுவோம் இல்லையா, அதை 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எப்போ ஆப்பம் சுட போகிறோமோ அப்போ தான் சேர்க்கணும், முன்னாடி சேர்க்காதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மாவு இந்த பதத்தில் நான் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நேரம் ஆக ஆக கொஞ்சம் கெட்டியாகிடும், ஏன்னா ரவா ஊற ஊற கெட்டியாகும். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு வானல் நல்லா ஹீட்டாக்கிடுங்க. எண்ணெயை நல்லா சூடான பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் ஹீட்டாக இருக்கணும். அப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு சின்ன குழிக்கரண்டி மாவு எடுத்து அப்படியே நேராக ஊற்றுங்க. பொறுமையாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை, வேகமாக டக்குன்னு கூட ஊற்றிடலாம். நம்ம ஊற்றிட்டு அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. இப்போ அடுப்பு கொஞ்சம் ஹைலே இருக்கட்டும், ரொம்ப ஸ்லோ பண்ணாமல் மீடியம் ஃப்ளேமும் கொஞ்சம் ஹை மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக இப்போ இந்த அடிப்பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அப்பம் நல்லா குண்டாயிடுச்சு. இப்போ நான் செவந்த பிறகு திருப்பி போடுறேன் பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக கலர் சைடெலாம் கலர் மாறி வந்திருக்கு. இப்போ அடியில் செவந்திருக்கும். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். எவ்வளோ குண்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மேலே நல்லா நம்ம ரவா சேர்க்கறதுனால மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சீனி வேண்டான்னு நினைக்கிறவங்க நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் இதே அளவில் சேருங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா செவந்துருச்சுது. இப்போ நல்லா கோல்டன் கலர் ஆனே எடுத்து நம்ம இதை ஆற வச்சிடலாம். ஒரு டயத்தில் 1 இல்லை 2 ஊற்றலாம். கொஞ்சம் லைட்டாக ஒன்று வெந்த பிறகு இன்னொன்று ஒன்று திருப்பி போட்டோடனே இன்னொன்று ஊற்றுனீங்கனாக்கா கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு செய்கிறீங்க அப்படின்னாக்கா 2 ஊற்றுனா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்கோங்க. நான் முதல்ல 2 மட்டும் ஒன்று ஒன்றா ஊற்றினேன், மீதி எல்லாத்தையும் நான் ரெண்டு ரெண்டாக ஊற்றி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க செஞ்சிடலாம், இல்லைனாக்கா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பாருங்கள், தானாகவே அழகாக உப்பிடும். பாருங்கள், உப்பிடுச்சு. இப்போ நல்லா மேலேயும் உப்பிச்சு கீழே உப்பிடுச்சு. இப்போ செவந்த பிறகு நம்ம திருப்பிடலாம். எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். நான் சின்ன குழிக்கரண்டி மாவு தான் சேர்க்குறேன். இதே மாதிரி நம்ம எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம்.
நல்லா கோல்டன் கலராக சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. செஞ்சு கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். இப்போ எடுத்து நம்ம எல்லா அப்பமும் ரெடி ஆகிடுச்சு. நான் ரெடி எடுத்துட்டேன். உள்ளே நான் காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக பாருங்கள், லேயர் லேயராக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த அப்பம் எவ்வளோ சாஃப்டாக டேஸ்டியாக இருந்துச்சுன்னு சொல்லி செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை பிடிச்ச சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.